Big clubhouse, tiny living space, more common space but less living space. Highest carpet area up to seventy percent only in Jains.
சமீபத்தில் பனிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வில் அதிக மதிப்பெண்கள் எடுத்த மாணவர்கள் கூட கெத்தாக நெஞ்சை நிமிர்த்திக் கொண்டு இவ்வளவு சிரிப்புடன் வரவில்லை. சாதனைகள் புரிந்தவர்கள் கூட எப்படி நடந்து வரவில்லை. ஏதோ ஒலிம்பிக்கில் கோல்டு மெடல் வாங்கிவிட்டு வரும் வீரர்களை ஊர்கூடி மாலை போட்டு வரவேற்க காத்திருப்பவர்களை நோக்கி வருவது போல கெத்தாகவும் திமிராகவும் சிரித்தபடி நடந்து வரும் இவர்கள்தான் பதிமூன்று வயது சிறுமியை சீரழித்த வக்கிர கூட்டுக்களவாணிகள்.
இந்த இது வந்து செய்யறது வந்து என்னமோ தான் தான் பெரிய ஆண் மகன் அப்படின்னு காட்டுற மாதிரி போய் மாட்டுறாங்க. எனவே பாலியல் வன்முறை சட்டத்துல வந்து மாட்டினா அவன் வாழ்க்கையே முடிஞ்சிருன்னு அர்த்தம். அது குறிப்பாக இன்னைக்கு கல்லூரி மாணவர்கள் சமீப காலம் நிறைய பேர் மாட்டுறாங்க.
பதினெட்டு வயதிற்கு உட்பட்ட சிறுமிகளிடம் பாலியல் ரீதியான துன்புறுத்தலில் ஈடுபட்டால் போக்சோ எனப்படும் பாலியல் குற்றங்களிலிருந்து குழந்தைகளை பாதுகாக்கும் சட்டம் எவ்வளவு கடுமையானது, எவ்வளவு பெரிய தண்டனைக்குரிய சட்டம் என்பதை அறிந்திருந்தால் எத்தனை எத்தனை ஜென்மங்கள் எடுத்தாலும் சிரிக்கவே மாட்டார்கள். அப்படி இருக்க இந்த குற்றத்தின் தண்டனை குறித்து இவர்களுக்கு இதுவரை தெரியாதா? லைஃபை தொலைச்சிட்டீங்களேடா, இதாண்டா நீங்க சிரிக்கிற கடைசி சிரிப்பு என திட்டி தீர்க்கிறார்கள் சமூக செயற்பாட்டாளர்கள். சென்னை பல்லாவரம் அடுத்த பொழிச்சலூரைச் சேர்ந்த பதிமூன்று வயது சிறுமி பெற்றோருடன் வசித்து வருகிறார். தாய் தந்தை இருவரும் தினமும் காலையில் வேலைக்கு சென்ற நிலையில் சிறுமி மட்டும் வீட்டில் தனியாக இருந்துள்ளார். இதனை நோட்டமிட்ட அதே பகுதியைச் சேர்ந்த சிறுவன் ஒருவன் சிறுமியின் வீட்டிற்கு தண்ணீர் கேன் போட செல்வது போல சென்று சிறுமியிடம் நைசாக பேச்சு கொடுத்து பழகி வந்துள்ளான். ஒரு கட்டத்தில் சிறுமியை காதல் செய்வதாக ஆசை வார்த்தை கூறியுள்ளான். அதனை உண்மை என நம்பிய சிறுமியும் அந்த சிறுவனிடம் பழகி வந்துள்ளார். இந்த நிலையில் வீட்டில் ஆள் இல்லாத நேரத்தில் அந்த சிறுவன் சிறுமியை ஆசை வார்த்தை கூறி பாலியல் வன்கொடுமை செய்துள்ளதாக கூறப்படுகிறது. அத்துடன் சிறுமியை பிளாக்மெயில் செய்து தனது நண்பர்களுடனும் அப்படி இருக்க வேண்டும் என டார்ச்சர் செய்துள்ளான். அவர்களும் சிறுமியிடம் பாலியல் வன்கொடுமையில் ஈடுபட ஆரம்பித்துள்ளார்கள். ஒன்று, இரண்டு, மூன்று என ஆரம்பித்து பனிரெண்டிற்கும் மேற்பட்ட சிறுவர்கள், இளைஞர்கள் சிறுமியிடம் பாலியல் துன்புறுத்தலில் ஈடுபட ஆரம்பித்திருக்கிறார்கள். இதனால் ஒரு கட்டத்தில் பாலியல் தொல்லை தாங்க முடியாத சிறுமிக்கு உடல் நலமும் பாதிக்கப்பட்டுள்ளது. இது குறித்து அச்சிறுமி தனது தாயாரிடம் கூறி அழுதுள்ளார்.
மேலும் மனதளவில் கடுமையாக பாதிக்கப்பட்ட சிறுமி ஒரு கட்டத்தில் தனக்கு என்ன நேர்ந்தது என்பது கூட தெரியாமல் இருந்துள்ளார். அவரது தாயார் சிறுமியை சிகிச்சைக்காக செங்கல்பட்டு அரசு மருத்துவமனைக்கு அழைத்துச் சென்ற போதுதான் அவர் கர்ப்பமாக இருப்பது தெரிய வந்தது. ஒட்டுமொத்த குடும்பமும் நிலை குலைந்து போயிருக்கிறது. இதனை கண்டு அதிர்ச்சியடைந்த சிறுமியின் பெற்றோர் இது குறித்து உடனடியாக சங்கர் நகரில் உள்ள பல்லாவரம் அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் புகார் அளித்தனர். இதன் அடிப்படையில் போலீசார் வழக்கு பதிவு செய்து சிறுமியிடம் பாலியல் அத்துமீறலில் ஈடுபட்ட ஏழு சிறுவர்கள் மற்றும் கிழக்கு தாம்பரம் பகுதியைச் சேர்ந்த பத்தொன்பது வயது நந்தகுமார், பத்தொன்பது வயது சஞ்சய், பதினெட்டு வயது எஸ் சஞ்சய், முடிச்சூரைச் சேர்ந்த இருபத்தி இரண்டு வயது சூர்யா, ஈஷா பல்லாவரத்தைச் சேர்ந்த இருபத்தி இரண்டு வயது நிக்ஷன் ஆகிய பனிரெண்டு பேரை கைது செய்தனர். பின்னர் அவர்கள் அனைவர் மீதும் போக்சோ எனப்படும் பாலியல் குற்றங்களிலிருந்து குழந்தைகளை பாதுகாக்கும் கடுமையான சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்து தாம்பரம் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி இளைஞர்களை சென்னை புழல் சிறையிலும் சிறுவர்களை செங்கல்பட்டு கூர்நோக்கு இல்லத்திற்கும் அனுப்பி வைத்தனர். அப்போது போலீசார் அவர்களை கைது செய்து மருத்துவ பரிசோதனைக்கு அனுப்பிய போதுதான் ஏதோ சாதனை செய்துவிட்டது போல சிரித்தபடி சென்றது பார்ப்போரை அதிர்ச்சியடைய வைத்தது. கைது செய்த போதே எவ்வளவு பெரிய குற்றத்தை செய்திருக்கிறீர்கள் என்பதை காவல்துறை புரிய வைத்திருந்தால் இப்படியெல்லாம் செய்திருக்க மாட்டார்கள். ஆனால் போலீசாரோ இருபத்தி மூன்றாம் புலிகேசியில் வரும் ஆங்கிலேயர்களை பார்த்து புலிகேசி வடிவேலு பேசுவது போல் வாடா நிக்ஷா என கேஷுவலாக அழைப்பது போல் அழைத்துச் சென்றதால் தான் அவர்கள் இந்த குற்றம் குறித்த தண்டனை குறித்த சீரியஸ்னஸை கொஞ்சம் கூட புரிந்து கொள்ளாமல் உலாவிக் கொண்டிருக்கிறார்கள் என விமர்சனம் எழுந்துள்ளது. எனவே சிறுமிகள் மற்றும் பெண்களிடம் பாலியல் வன்கொடுமையில் ஈடுபடும் குற்றவாளிகள் மீது காவல்துறை மற்றும் நீதிமன்றம் பாரபட்சமின்றி கடுமையான நடவடிக்கைகள் எடுக்க வேண்டும் என்று பெண்கள் மற்றும் சமூக செயற்பாட்டாளர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். இது குறித்து குழந்தைகள் உரிமை செயற்பாட்டாளர் தேவநேயன் கடுமையாக எச்சரிக்கிறார்.
நாளுக்கு நாள் குழந்தைகளுக்கு எதிராக நடக்கிற வன்முறை அதிகரித்து வருவது என்பது மிகவும் ஆபத்தான ஒன்று. அது குறிப்பாக குழந்தைகளுக்கு எதிராக நடக்கிற பாலியல் வன்முறை தொடர்ந்து அதிகரித்து வருகிறது. கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு தமிழகத்தில் ஆறாயிரத்து ஐநூறுக்கும் மேற்பட்ட வழக்குகள் பதிவு செய்யப்பட்டுள்ளது. போக்சோ சட்டத்தின் கீழ் பதிவு செய்யப்பட்டது. குழந்தைகள் மீது நடக்கிற பாலியல் வன்முறை வழக்குகள் பதிவு செய்யப்பட்டிருக்கு. இப்போ இந்த வழக்கில் வந்து ரொம்ப முக்கியமான விஷயம் வந்துங்க, அந்த போக்சோ சட்டம்ங்கிறது ஒரு வலுவான சட்டம். இப்போ வந்து இளம் குழந்தைகள் நிறைய இந்த மாதிரி போக்சோ சட்டத்தில் கைதாகி வருவது வருத்தத்துக்குரிய விஷயமா இருக்குது. இதில் வந்து என்ன நடக்குது, இயல்பாக வந்து அவங்க வந்து சிரிச்சுட்டே போகிற மாதிரி இந்த ஒரு சில படங்கள் பார்க்கும்போது ரொம்ப வருத்தமாக இருக்குது. ஏன்னா இது வந்து போக்சோ சட்டம்ங்கிறது ஒரு ஒரு விரிவான சட்டம். அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, பாலியல் வன்முறையை வந்து ஒரு விரிவாக விரிந்து எழுதப்பட்ட ஒரு குழந்தைகளுக்கு எதிராக நடக்கிற வன்முறையை தடுப்பதற்கு எடுக்கப்பட்ட மிக ஒரு வலுவான சட்டமாகும். இவங்க வந்து நம்ம பொறுத்த வரைக்கும் இந்த போக்சோ சட்டத்தை வந்து பெண் குழந்தைகளுக்கு அதிகமாக வந்து அவேர்னஸ் கொடுத்துட்டு இருக்கிறாங்க. எது இருந்தாலும் நம்ம நாட்டோடைய துரதிருஷ்டவசம் என்னென்னா, பாதிக்கப்பட்டவங்களுக்கே போய் சொல்லி கொடுத்துட்டு இருப்பாங்க, பாதிப்பு ஏற்படுத்துறவங்க சொல்லி கொடுக்க மாட்டாங்க. இப்போ எஸ்சி எஸ்டி அட்ராசிட்டி ஆக்ட் எடுத்தால் பாதிப்படைந்து கொண்டிருக்கிற தலித் சமூகத்துக்கே போய் விளி விளிம்பு நிலை சமூகத்துக்கே போய் நம்மளுடைய அறிவுரை சொல்லுவோம். அந்த பாதிப்பு ஏற்படுத்துகிற அந்த பிற சாதின்னு சொல்ல மாட்டோம். அதை போலத்தான் இதில் ஆண் குழந்தைகளுக்கு கண்டிப்பாக இதை பற்றியான ஒரு விழிப்புணர்வை நம்ம ஏற்படுத்தி ஆகணும். குறிப்பாக இந்த வளரிளம் பருவத்திலிருந்து தாண்டி இந்த பத்தொம்போது வயது இருபது வயதுக்கு இருக்கிற இந்த கல்லூரி மாணவர்கள் நிறைய, அந்த குறிப்பாக அந்த வளரும் பருவத்தை சார்ந்த ஆண் குழந்தைகள் நிறைய பேர் இப்போ பாலியல் வன்முறையில் போய் இந்த இனக்கவர்ச்சி என்கிற முறையில், காதல் என்கிற முறையில் போய் மாட்டுறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த இது வந்து செய்யறது வந்து என்னமோ தான் தான் பெரிய ஆண் மகன் அப்படின்னு காட்டுற மாதிரி போய் மாட்டுறாங்க. போக்சோ சட்டத்தில் வந்து வழக்கு பதிவு செய்துவிட்டால் குறைஞ்சபட்சம் ஆயுள் தண்டனை, இரட்டை ஆயுள் தண்டனை. அது வந்து இந்த பாதிக்கப்பட்ட குழந்தை வந்து பன்னெண்டு வயசு கீழே இருந்துச்சு அப்படின்னா மூன்று ஆயுள் தண்டனை உண்டு. பன்னெண்டு வயசு கீழே இருக்கிற குழந்தை ஏதாவது பாலியல் வன்முறை உட்படும் போது ஏதாவது இறந்துட்டாங்க அப்படின்னா அது தூக்கு தண்டனை வரைக்கும் இந்த சட்டம் இருக்கிறது. எனவே பாலியல் வன்முறை சட்டத்தில் வந்து மாட்டினா அவங்க வாழ்க்கையே முடிஞ்சிருன்னு அர்த்தம். அது குறிப்பாக இன்னைக்கு கல்லூரி மாணவர்கள் சமீப காலம் நிறைய பேர் மாட்டுறாங்க. அவங்க போய் இந்த தான் வந்து இப்படி இருக்கிற மாதிரி காட்டுற மாதிரி காட்டிட்டு மாட்டிக்கிறாங்க. அவங்களுக்கு வந்து அவங்களுடைய வாழ்க்கையை வந்து கல்வி முழுமையாக பாதிக்கப்படும். அரசு வேலை வாய்ப்புன்னு கண்டிப்பாக இல்லை. அவங்களுடைய தலைமுறை முழுசும் சிக்கலுக்குரிய விஷயமாயிடும். அதனால் வந்து நம்முடைய சமூகம் இதை பற்றி புரிஞ்சு கொள்ளணும். குறிப்பாக குழந்தைகளுக்கு எதிராக நடக்கிற பாலியல் வன்முறை தடுப்பதற்கான விஷயத்தில் ஆண் குழந்தையோ பெண் குழந்தையோ நம்ம கண்டிப்பாக ஒரு பாலினம் பாகுபாடு அற்றத்தை உருவாக்குற சட்டமாக சட்டம். அதனால் அந்த சட்டத்தை வந்து வலுவாக எல்லாருக்கும், எல்லா குழந்தைகளுக்கும், ஆண் குழந்தை பெண் குழந்தைக்கும் முன்ன வந்து விரிவாக நம்ம வந்து இதோட விழிப்புணர்வு ஏற்படுத்த வேண்டியிருக்கும். அதுவும் குறிப்பாக இந்த வளரிளம் பருவ குழந்தைகளுக்கு வந்து இந்த வாழ்க்கை திறன் கல்வி, இந்த பாலின சமத்துவம் தொடர்பான விஷயங்கள், பா பாலின இனப்பெருக்கம், செக்ஸுவல் ரீப்ரொடக்டிவ் ஹெல்த் பற்றியான விஷயங்களை நம்ம வந்து பள்ளிகளை கொண்டு போக வேண்டியது மிக மிக அவசியமாக இருக்கிறது.
கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டு இதுவரை ஆறாயிரத்து ஐநூறு போக்சோ வழக்குகள் பதிவு செய்யப்பட்டுள்ளன. போக்சோ வழக்கு என்பது வலுவான சட்டத்தின் அடிப்படையில் உள்ளது. பெண் குழந்தைகளுக்கு மட்டுமல்ல, ஆண் குழந்தைகளுக்கும் போக்சோ குறித்த விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டும். ஏனெனில் போக்சோ குற்றத்தில் வழக்கு பதிவு செய்யப்பட்டால் குறைந்தபட்சம் ஆயுள் தண்டனை கொடுக்கப்படும். கல்வி, அரசு வேலைவாய்ப்பு பாதிக்கப்பட்டு எதிர்கால வாழ்க்கையையே சீரழித்துவிடும்.
மேலும் பெற்றோரும் உறவினர்களும் வாழ்நாள் முழுக்க கூனி குறுகி அவமானப்படுத்தப்படுவார்கள். பனிரெண்டு வயது சிறுமி என்றால் இரட்டை ஆயுள் தண்டனை கொடுக்கப்படும். சில நேரங்களில் மரண தண்டனையும் அளிக்கப்படும் என்கிறார்கள் குழந்தைகள் உரிமை செயற்பாட்டாளர்கள்.
Big clubhouse, tiny living space, more common space but less living space. Highest carpet area up to seventy percent only in Jains.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.